Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது திருச்சியிலிருந்து தஞ்சை செல்லும் அந்த வழியில் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் எறும்பூர் திரு எறும்பீஸ்வரர் ஆலயம் இருக்கு. அங்கிருந்து இன்னும் கொஞ்சம் தள்ளி பயணித்தோம் என்றால் திருநெடுங்களம் என்ற ரொம்பவே அற்புதமான தலம். இன்னிக்கும் அந்த தலத்தை பார்த்தா அமைதியான ஒரு கிராமத்தில் அமைந்துள்ளது. நிறைய சக்திகள் உள்ள தலம். இந்த தலத்தில் இறைவன் நித்திய சுந்தரராக அருள் பாலிக்கின்றார். நெடுங்களநாதர் என்றெல்லாம் போற்றுகிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய அகத்திய தீர்த்தம் என்றுமே வற்றாது. சில ஆலயங்களில் இருக்கக்கூடிய குளங்கள் பார்த்தீங்கன்னா சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றவாறு வற்றும். ஆனால் அகத்தியர் குளம் வற்றாது. இந்த அகத்தியர் தீர்த்தம் இருப்பதால் இங்கே அகத்தியரும் வந்து வழிபாடு செய்திருக்கின்றார் என்று நமக்கு நன்றாக தெரிகின்றது. 276 பாடல் பெற்ற தலங்களுள் இது 71வது தலமாக போற்றப்படுகின்றது. காவிரி தென்கரை தலங்களுள் 8வது தலமாக போற்றப்படுகின்றது. இந்த தலத்தில் என்ன ஒரு அழகுனா, மூலஸ்தானத்துக்கு மேல 2 கோபுரங்கள். இறைவன் கிழக்கு நோக்கி சுயம்புலிங்கமாக அருள் பாலிக்கின்றார். ஏன் மூலஸ்தானத்துக்கு மேலே 2 கோபுரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூலஸ்தானத்தில் இறைவனோடு இறைவி அரூபமாக இருப்பதாக ஒரு நம்பிக்கை. 2 பேரும் இருப்பதால் மேலே 2 கோபுரங்கள். சொன்னப்போனா அம்பிகை இங்கே தவமிருந்து இறைவனோடு ஒரே சன்னதியில் வாழ்வதாகவும் ஐதீகம் உண்டு. இங்க சம்பந்தர் வந்திருக்காரு, நாவுக்கரசர் வந்திருக்காங்க, அழகான பாடல்களை அருளியுள்ளார்கள். அதில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இடர்களையும் ஒரு பதிகம் என்பது இந்த நெடுங்களத்தில் தான் நமக்கு கிடைத்தது. இன்னொரு தகவல், இந்த மாதிரியான ஒரு விஷயம் அடியேனுடைய ஒரு சிற்றறிவுக்கு எட்டிய வரைக்கும் எங்கேயும் கிடையாது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உற்சவர் திருமேனி இருக்கு இல்லையா, சோமாஸ்கந்தர், அங்கே இருக்கக்கூடிய உற்சவர் திருமேனியில் வலது கையில் சுவாமியினுடைய வலது விரல் இல்லாமல் இருக்கார். ஏன் அந்த ஒற்றை விரல் இல்லாமல் இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாறு செவிவழி செய்தி எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சமயம் அவருடைய பக்தருக்காக இறைவனே சென்று சாட்சி சொன்னாராம். அப்பொழுது யார் இந்த மாதிரி எனக்கு எதிராக சாட்சி சொல்கிறார்கள்னு அரசன் குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான் பக்தராக இருக்கின்றார். ஆனால் இறைவன் வந்து இப்படி சாட்சி சொன்னதால் அவர் யாரை குற்றம் சாட்டினாரோ அவரை விடுதலை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை, விடுதலை செஞ்சார். ஆனாலும் பழி தீர்ப்பதற்காக சாட்சி சொல்ல வந்த நபரை அழைத்து அவருடைய கட்டை விரலை அரசன் வெட்டி விட்டாராம். சில சமயம் அந்த சாட்சி சொல்கிறவங்களெல்லாம் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற பயம் வந்து இன்றைக்கும் உண்டு. ஆனால் இங்கே யார் சாட்சிக்கு வந்தது? இறைவனே. இது மாதிரி இறைவன் சாட்சி சொன்ன படலம் திருவிளையாடல் புராணத்தில் உண்டு. சந்தன மாரியம்மன் என்பவள் தன்னுடைய பக்தருக்காக சாட்சி சொல்லியிருக்கிறாள். இப்படி நிறைய புராணங்களில் இறைவனே வந்து சாட்சி சொன்னார்கள் சத்தியத்தை காப்பாற்ற அப்படின்ற வரலாற்றை நம்ம கேட்டிருப்போம். அது மாதிரி இறைவன் சாட்சி சொன்னதால் அதற்கான தண்டனையாக தன்னுடைய வலது கை கட்டை விரலை இழந்தாராம். அதை பற்றி கவலை இல்லை, என்னுடைய பக்தனை காப்பாற்றுவேன் என்ற கோலத்தில் சாட்சி சொல்லி விரலையும் இழந்ததால் அவருக்கு இன்றளவும் உற்சவ திருமேனியில் ஒரு விரல் இல்லாமல் இருக்கின்றார் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய புராணங்கள் நமக்கு உரைக்கின்றன. இந்த தலம் வந்து சம்பந்தருடைய இந்த பாடலை நம்ம அனுபவிக்காமல் நிறைவு செய்யலாமா இந்த தலத்தை? அரையுடையாய் தோளுடையாய் வார் சடைமேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்ஞகனே என்றுனை பேசி நல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நம்முடைய இடர்களை களையும் நாதன். இன்னைக்கு கலியுகத்துல பாருங்களேன், நமக்கு எல்லா வளமும் இருக்கு, ஆனாலும் ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ள இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் அளவு பண பிரச்சனையா கிடையாது. அன்னைக்கு ஒரே இல்லத்துல 7-8 குழந்தைங்க கூட சர்வசாதாரணமாக வளர்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு குழந்தை 2 குழந்தைகள்னு அளவான குடும்பம் இருந்தோம். சில பொருளாதார மாற்றங்கள் பாரத தேசத்துல இருந்தாலும் ஏதோ பிரச்சனையில இருக்கிற மாதிரியே இருக்கும். அன்னைக்கு இருந்த ஒரு அமைதியோ ஆனந்தமோ இல்லை. அதனால நம்முடைய இடர்களை களையும் நாதனாக நெடுங்களநாதர் இருக்கின்றார். அம்பிகை பெயர் வந்து ஒப்பில்லாத நாயகி. ஆமா, அவளை யாரோடும் ஊமைப்படுத்தவே முடியாத அளவு அனுக்கிரக அம்பிகையாக அங்கே இருக்கின்றாள். இங்கே கிராமத்தில் இருப்பதால அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கான காவல் தெய்வமாக ஐயனார் இருப்பார். இந்த திருக்கோயிலுக்கு வந்தா சப்த கன்னியர், ஐயனார் இவர்களையும் நாம வழிபாடு செய்யலாம். சரி, இந்த நெடுங்களம் அப்படின்ற அமைதியான தலத்திற்கு வந்தோம், சுந்தரநாதரை தரிசித்தோம். என்ன நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரம் அப்படின்னாலே அழகு, அழகான வாழ்க்கை கிடைக்கும். எப்படி அழகான வாழ்க்கை கிடைக்கும்? நாம் இன்னல்களை தீர்த்து விட்டால் அழகான வாழ்வை அடைந்து விடலாம். அதனால இன்னல் தீர்க்கும் தலம். இது அடியேன் சொல்லல, சம்பந்தர் தன்னுடைய தமிழால் நமக்கு உரைத்திருக்கின்றார். சம்பந்தர் தமிழ் சத்தியம். அதனால இடர்களை தீர்த்து இந்த நாதனை வணங்கி நாம் இன்பமாக வாழ்க்கையில் வாழ்வோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.